ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ஒரு முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். இதுவரையில் நீங்கள் யாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க இந்த ஃப்ளேவரில். இந்த புதுவிதமான ஃப்ளேவரை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை வறுவலுக்கு முதல்ல நம்ம மிக்சியில் மசாலா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்த்தாமல் இந்த மாதிரி கொரகொரப்பான பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சதுக்கப்புறம் இது கூடயே மிளகாத்தூள் போட்டுக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15-20 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நாட்டு பூண்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். உப்புலேயும் பூண்டுல இருக்கிற தண்ணியே போதுமான அளவு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைஞ்சு வந்துடும். இப்போ இதை வந்து வச்சு தான் நம்ம முட்டை வறுவல் பண்ண போகிறோம். ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு பொரிஞ்ச உடனே சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4-5 பல் பூண்டு சும்மா அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. கூடவே ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாயும் வர மிளகாயும் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கருவேப்பிலும் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இந்த முட்டை வறுவலுக்கே டேஸ்ட்டு தரக்கூடியது இந்த மசாலா தான். இந்த பூண்டோட பச்சை வாசம்லாம் போக வரையிலும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா முட்டையில் நிறைய டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து செஞ்சுருப்போம். இந்த மாதிரி பூண்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போ இது கூட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 5 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம கிளறாமல் அப்படியே வந்து மூடி வச்சிட போகிறோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கும். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதும். அப்புறமா எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி விட்டுறணும். மொத்தமாக இந்த மாதிரி கலக்கி விடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி பீஸ் பீஸாக பண்ணி கலக்கி விட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பொடி மாஸ் மாதிரி ஆகாமல் ஓரளவுக்கு பீஸ் பீஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பெருசு பெருசாக. பாருங்கள், அடியில் நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. முக்கியமாக இதை செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடியில் கருகிடும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஏற்கனவே போட்டு அரைச்சிருக்கோம். இது சைட் டிஷ்ஷாக ரச சாப்பாடு, தயிர் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை சாப்பாட்டு கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வித்தியாசமான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.